Tubetamil வணக்கம். ரஷ்யாவினுடைய இரகசியமான பொருட்களை ஏற்றி சென்ற கப்பல் நேற்று முன்தினம் மத்திய தரை கடலில் மூழ்கியது தெரிந்தது. இந்த கப்பலில் இருந்து உயிர் தப்பிய 14 மாலுமிகளினுடைய சாட்சியங்கள் வெளியாகி இருக்கின்றது. கப்பலின் வலது பக்கமாக 3 தடவைகள் தாக்குதல் நடைபெற்றது. 50 தர 50 சென்டிமீட்டர் அளவில் கப்பலினுடைய கீழ்ப்புறமாக துளை விழுந்தது. அந்த துளையால் ஏறிய நீர்தான் கப்பல் மூழ்குவதற்கு காரணமாக அமைந்தது என்று கூறியிருக்கின்றார்கள். இது வலது பக்க பாட்டாக நடைபெற்ற திட்டமிட்ட தாக்குதல் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யா இதை பயங்கரவாத தாக்குதல் என்று அழைத்திருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ப்ரொஜெக்ட் 10510 என்னும் அணுசக்தியில் இயங்குகின்ற கப்பல்களுக்கான உபகரணங்களை ஏற்றி சென்ற வேளையில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. உள்ளே இருந்த உபகரணம் ஒன்றின் நிறை 45 தொன்களாகும். இதனால் என்ன செய்ய முடியும்? அணுசக்தியில் இயங்கும் இந்த கருவியானது வடதுருவ பகுதியிலே பனிப்பாளங்கள் மூடியிருக்கின்ற இடங்களை வெட்டி கொண்டு செல்லுகின்ற பொழுது கப்பல்கள் விரைவாக செல்லும். இதனால் வடதுருவ பக்கத்தில் சீனா ரஷ்யா ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற பனிப்பாளங்கள் நிறைந்த பகுதி உருகி கொண்டிருக்க அப்பகுதியால் நடைபெற இருக்கின்ற புதிய கப்பல் பயணத்தினுடைய மிகச்சிறந்த பணியாக இது அமைந்திருக்கின்றது. உலகத்தில் எங்கும் இல்லாத அளவிற்கு பாரிய ஒரு வேலை திட்டத்தை ரஷ்யா செய்து கொண்டிருக்கின்றது. 2030ஆம் ஆண்டு இது நிறைவடையும் என்று இருக்க இப்பொழுது கப்பலை நன்கு திட்டமிட்டு தாழ்த்திருக்கின்ற காரணத்தினால் இப்பணிகள் பின்னடைவை கண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கப்பல் தாழ்ந்து போன 48 மணி நேரங்களுக்கு உள்ளாக பின்லாந்து, எஸ்ட்லாந்து என்கின்ற இரண்டு நாடுகளுக்கு இடையே ரஷ்யாவினுடைய அயல் நாடுகள், இந்த நாடுகளிலே எஸ்ட்லைன் என்று கூறப்படுகின்ற மின்சார கேபிள், இதன் மூலம்தான் மின்சாரம் கடத்தப்படுகின்றது, கடலடியில் செல்லுகின்றது. இந்த கேபிள் வெட்டப்பட்டது. இதை வெட்டுவதற்கு சீனாவினுடைய ஒரு வர்த்தக கப்பலும் அதோடு இணைவாக செல்லுகின்ற இன்னொரு கப்பலும் இணைந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கலாம் என்ற சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது மின்சார பாய்ச்சிகை தடைப்பட்டிருக்கின்றது. இது தரையில் வெட்டப்பட்டதா கடலில் வெட்டப்பட்டதா, இதற்கான காரணங்கள் என்ன என்பது தெரியவில்லை. பலவேறு சந்தேகங்கள் 1 2 3 4 5 என்பதில் இந்த இரண்டு கப்பல்களும் அந்த தருணம் அப்பகுதியால் சென்றிருக்கின்றன என்று கூறுகின்றார்கள். இதற்கு முன்னதாக ஜெர்மனியில் இருந்து வருகின்ற இணைய கேபிள்கள் இரண்டை சீனாவினுடைய கப்பல் வெட்டிய பிரச்சனைக்கு பின்னர் பதிலுக்கு பதில் இந்த கப்பலினுடைய மூழ்கடிப்பு, அதன் பின்னர் மின்சார கேபிள்கள் வெட்டுகை என்று இது ஒரு சர்வதேச கப்பல் போரினுடைய ஓர் ஆரம்பமாகவே தென்படுகின்றது. ஆனால் உலக ஊடகங்கள் இந்த தாக்குதல் நன்கு திட்டமிட்டு நடைபெறுகின்ற காரணத்தினால் ஏட்டிக்கு போட்டி, பழிக்கு பழி, விழிக்கு விழி என்று இந்த வியூகம் இன்று போடப்பட்டதல்ல, முன்னரே போடப்பட்டது, இப்பொழுது தரிசனமாகி கொண்டிருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமாக இருக்கின்றது என்பதை எளிதாக புரிந்து கொள்ள முடிகின்றது.
இதற்கிடையில் ரஷ்யாவினுடைய FSB உளவு பிரிவினர் உக்ரைனுடைய பல தாக்குதல்களை தாங்கள் தடுத்திருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய உயர்மட்ட இராணுவ தலைவர்கள் அவர்களுடைய குடும்பத்தினரை உக்ரைனிய உளவு பிரிவினர் கொல்வதற்காக வகுத்த திட்டங்களில் பலவற்றை தாங்கள் கண்டுபிடித்து அவற்றை தடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ரஷ்யாவினுடைய ஜெனரல்கள் ரஷ்யாவில் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் பலர் தடுக்கப்பட்டதாக கூறியிருப்பதானது ரஷ்ய மக்களுடைய நொந்து போன மனதிற்கு ஓர் ஒத்தடம் கொடுப்பது போல அமைந்திருக்கின்றது. கைத்தொலைபேசிக்கு மின்சாரத்தை வழங்குகின்ற பவர் பேக்கில் வைக்கப்பட்ட குண்டொன்று கண்டுபிடிக்கப்பட்டு 4 ரஷ்யர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் முக்கியமான ராணுவ தலைவர்கள் குறிவைக்கப்பட்டதாகவும் ரஷ்யா கூறுகின்றது. இதற்கிடையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய கிரீன்லாந்து நாடகம் ஆரம்பித்தது. இது மிகப்பெரிய பிரச்சனையாக வரப்போகின்றது. ரஷ்யா அதிபர் தான் உக்ரைனை கைப்பற்ற நினைக்கின்றார், சீனா தைவானை கைப்பற்ற நினைக்கின்றது என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கனடா என்பது நாடல்ல, அது அமெரிக்காவுடன் இணைக்கப்பட வேண்டும். அமெரிக்காவில் 50 மாநிலங்கள் இருக்கின்றன. 51வது மாநிலமாக கனடாவையும் இணைத்துக் கொள்வோம். இப்போது இருக்கின்ற கனடாவினுடைய பிரதமர் டெஸ்மண்ட் ட்ரூடோ தங்களுடைய நாட்டினுடைய ஒரு கவர்னராக இருந்துவிட்டு போகலாம் என்று கூறியிருக்கின்றார். அத்துடன் அவர் நின்றுவிடவில்லை. கிரீன்லாந்து என்கின்ற தீவு ஆஸ்திரேலியா போல உலகத்தின் மிகப்பெரிய கண்டமாக அமைந்திருக்கின்ற இந்த தீவு டென்மார்க் நாட்டிற்கும் கிரீன்லாந்து நாட்டிற்கும் சொந்தம். முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியில் இருந்த பொழுது டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சனிடம் இந்த தீவை நான் பணம் கொடுத்து வாங்குகின்றேன், அமெரிக்காவிற்காக ஒரே காசோலை தருகின்றேன், விலை என்ன என்று கேட்டார். அப்பொழுது அவர் அப்படி செய்ய முடியாது என்று கூற டென்மார்க்கினுடைய பெண் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரை நேஸ்டி உமன் என்று திட்டிவிட்டு வெளியேறியது டொனால்ட் ட்ரம்பினுடைய பழைய வரலாறு. இது ஏதோ தற்செயலான சம்பவம் என்று பலர் நினைத்திருந்தார்கள். ஆனால் அப்படி அல்ல, அவருடைய உள்ளத்தில் இருந்ததுதான் இப்பொழுது வெளியே வந்திருக்கின்றது. இப்பொழுது அவருடைய இரண்டாவது நாடகத்தை ஆரம்பித்திருக்கின்றார். கிரீன்லாந்து என்பது அமெரிக்காவிற்கு சொந்தமாக வேண்டும், ஏனென்றால் அமெரிக்காவிற்கு ஆபத்து கிரீன்லாந்தில் இருந்துதான் வரப்போகின்றது. ரஷ்யாவினுடைய கப்பல் பனிகளை வெட்டும் கருவிகளுடன் தாழ்ந்து போக, சீனாவும் ரஷ்யாவும் வட துருவத்தில் ஆதிக்கம் செலுத்த, கிரீன்லாந்தில் அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்தாவிட்டால் அமெரிக்காவிற்கு பாதகம் என்று கூறுகின்றார். ஆனால் கிரீன்லாந்தில் இருக்கின்ற பனிமலைகளில் அணுக்கரு கழிவுகளை கொண்டு சென்று கொட்டியது அமெரிக்கா தான். இதனால் தான் இப்பொழுது பனிப்பாளங்கள் உடைந்து பாறை பாறையாக கரைந்து கடல் மட்டம் உயர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது டொனால்ட் ட்ரம்ப் தெரியாத விடயம் அல்ல. ஆனால் கிரீன்லாந்தில் தான் எதிர்கால உலகத்தை தீர்மானிக்கக்கூடிய மிக பெரும் கனிம வளங்கள் இருக்கின்றன. இதை தன்னிடம் எடுத்து விடுமாக இருந்தால் America Superior, Michigan, Curie, Erie, Ontario என்று ஐம்பெரும் ஏரிகளினால் அமெரிக்கா உலக பெரும் கோடீஸ்வர நாடாக மாறியது போல கிரீன்லாந்தில் இருக்கின்ற கனிம வளங்களினால் இந்த நூற்றாண்டை ஆட்சி கொள்ளுகின்ற நிலைக்கு அமெரிக்கா வந்துவிடும் என்பதை ஐரோப்பிய தலைவர்கள் பேசாமல் மௌனமாக இருக்கின்றார்கள். அங்கிருக்கும் கனிம வளங்களை எடுக்கும் பணியில் சீனாவும் இறங்கி இருக்கின்றது. கிரீன்லாந்து நாட்டில் உள்ள சிறுபான்மை கிரீன்லாந்து மக்கள் டென்மார்க்கிலிருந்து பிரிந்து செல்ல வேண்டும் என்று இப்பொழுது பிரச்சனைகளை கிளப்பி இருக்கின்ற நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் நடுவில் புகுந்து இந்த ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவை எப்படி குற்றவாளியாக காண முடியும்? ரஷ்யா உக்ரைனை கைப்பற்றுவதில் என்ன தவறு? கிரீன்லாந்து என்கின்ற நாடு அமெரிக்காவிற்கு சொந்தமாக வேண்டும், கனடா அமெரிக்காவிற்கு சொந்தமாக வேண்டும் என்றால் எதற்காக தைவான் சீனாவிற்கு சொந்தமாக கூடாது என்ற கேள்வி வருகின்ற பொழுது அமெரிக்காவினுடைய நியாயங்கள் எல்லாம் அப்படியே அடிபட்டு போவதையும் இந்த செய்தி தெளிவாக காட்டுகின்றது. ஆனால் அச்சத்தினால் பலர் இதை ஏனென்று கேட்கவில்லை. கனடா மட்டும் இணைய மறுக்குமாக இருந்தால் கனடாவினுடைய பொருட்களுக்கு 60% வரி விதிப்பேன், அதேபோல கனடாவிற்கு எதிரான போர் வந்தால் அமெரிக்க படைகள் கனடாவிற்கு உதவ முன்வர மாட்டாது என்று கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து கனடாவை இணைப்பதல்ல, கனடாவிற்கான பொருட்களை இறக்குகின்ற வரியை 60% உயர்த்த போகின்றார். இதற்காகத்தான் இந்த நாடகத்தை அவர் ஆடியிருக்கின்றார் என்பது தெரிந்தது. மெக்சிகோவில் இருந்து வருகின்ற பொருட்களினுடைய வரிகள் உயர்கின்ற பொழுது சீனாவினுடைய பொருட்கள் கனடா வந்து கனடா வழியாக அமெரிக்கா வருகின்றது. எனவே கனடாவினுடைய பொருட்களுக்கும் 60% வரியை போடுவாராக இருந்தால் சீன பொருட்கள் வருகின்ற வழிகளை எல்லாம் அவர் அடைத்து விடுவார். இதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு நாடகமாகவே இது இருக்கின்றதா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். கனடா என்ற நாட்டை ஒரு காலமும் அமெரிக்காவுடன் இணைப்பதற்கு கனடாவினுடைய அடிப்படை சட்டங்கள் இடம் கொடுக்காது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் அறியாதவர் அல்ல. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த கருத்து குறித்து இந்த தடவை டென்மார்க்கினுடைய ஸ்டேட் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் எந்த கருத்தையும் பேசாமல் இருக்கின்றார். அவர் புதிதாக வர இருக்கின்ற ட்ரம்பினுடைய ஆட்சியுடன் சேர்ந்து இயங்குவதற்கு தயார் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே 21ஆம் நூற்றாண்டு உலகம் எப்படி செல்ல போகின்றது? நாடுகள் தங்களுக்கு உள்ளே மோதிக்கொள்வதை விட தங்களை வெளியில் இருந்து வரும் விசைகளில் இருந்து காப்பாற்றிக் கொள்வது மிகப்பெரிய சவாலாக இருக்க போகின்றது. எனவே உள்நாட்டு யுத்தங்களை நிறுத்தி தங்களுடைய நாட்டை காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு நாட்டிற்கும் இருக்கின்றது. சிறப்பாக ஆப்பிரிக்க நாடுகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரக்கூடிய சூழல் இருக்கின்றது. ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் ஆப்பிரிக்க நாடுகளை தாமும் தம்முடைய கோடீஸ்வரர்களும் ஒவ்வொரு காசோலையில் விலைக்கு வாங்க தயாராக இருக்கின்றோம் என்று ஏற்கனவே கூறியிருக்கின்ற காரணத்தினால் இதை அவர்கள் ஒன்றும் விளையாட்டாக கூறவில்லை. இப்பொழுது இருக்கின்ற நிலையில் விண்வெளிக்கான வர்த்தகம் களைகட்டுமாக இருந்தால் தனிப்பட்ட முதலாளிகள் உலகத்தை விலைக்கு வாங்கி விடுவார்கள். செவ்வாய் கிரகத்தையும் சந்திரனையும் விலைக்கு வாங்குவது போல பூமியும் விலைப்பட்டு விடக்கூடிய அபாயம் இருப்பதை இந்த செய்தியினுடைய அதிர்வலைகள் காட்டுகின்றது. சந்திர மண்டலத்தில் கொடியேற்றிய காரணத்தினால் சந்திரன் அமெரிக்காவிற்கா சொந்தம் என்று கேட்கலாம். ஆனால் இதுதான் வர்த்தகமாக இருக்கின்றது. வர்த்தக உலகில் வர்த்தக போரில் 21ஆம் நூற்றாண்டு சிக்கப்பட போகின்றது. அதனுடைய அலை வரிசையே இந்த செய்திகளின் தொகுப்பாகும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.